மீண்டும் நீ வேண்டும் கண்மணி பாகம் 6. இதோ வழக்கம் போல புறப்பட்டிருந்தாள் மீரா. இந்த முறை தன் தாயாரிடம் பேச நிறைய இருந்தது. தன்னுடைய ஆசையை கூறினால் என்ன சொல்வார்கள் என்று சிறு தயக்கம் கூட இருந்தது. தேவாவை பற்றி கூறினால் தன் தாயாரின் கருத்து என்னவாக இருக்கும் என யோசித்தபடியே புறப்பட்டு கொண்டிருந்தாள். தேவாவின் குடும்பத்தில் அவரது தந்தைக்கு முழுக்க முழுக்க சம்மதம் எனும்போது பெரியதாக தாயார் மறுக்க மாட்டார் என்கின்ற நம்பிக்கை நிறைய இருந்தது. ஏனோ மகிழ்ச்சி நிறைய மனதில் இருக்க அந்த சந்தோஷத்தோடு வேகமாக நடந்து கொண்டிருந்தாள் மீரா. கிளைப்பாதை முடிவடைந்து மெயின் ரோடிற்கு வந்து கொண்டிருந்தாள் மீரா. மகிழ்ச்சி நிறைய மனதில் இருக்க நடை கூட ஒரு துள்ளலோடு இருந்தது. பெரிய சாலை அது. இரண்டு புறங்களிலுமே அந்த காலை வேளையில் வாகனங்கள் வேகமாக சென்று கொண்டிருந்தன. கையில் சிறு பேக், ஒரு கையில் மொபைலை வைத்திருந்தவள் 2 அடி எடுத்து வைத்திருக்க மாட்டாள். அதற்குள் போன் அழைப்பது போல தோன்ற சற்றென்று மொபைலை பார்த்தாள் மீரா. மொபைலை பார்த்தபடியே வேகமாக நடக்க ஆரம்பிக்க ஒன்றை கவனிக்க தவறியிருந்தாள். 10 அடி தூரத்தில் வேகமாக ஒரு கார் வந்து கொண்டிருந்தது. உச்சபட்சமான வேகம், கிட்டத்தட்ட ரேஸ் விடுவது போல. கடைசி நிமிடங்களில் உள்ளுணர்வு உந்தி தள்ள நிமிர்ந்து பார்க்கவும் இவளுக்கு அருகில் வேகமாக வரவும் சரியாக இருந்தது. என்ன என்று உணர்வதற்கு முன்பாகவே அந்த கார் இவளை மோதி வேகமாக தூக்கி வீசியிருந்தது. 10 அடி தூரத்தில் இருந்த மரத்தின் மேல் மோதி அதே வேகத்தில் தரையில் விழுந்திருந்தாள் மீரா. காரும் கூட நிலை தடுமாறி அருகே இருந்த கல்லில் மோதி தலை குப்புற கவிழ்ந்து விழுந்திருந்தது. விழுந்த வேகத்தில் மீராவின் தலையில் அடிபட்டு இருக்க தலையிலிருந்து வேகமாக ரத்தம் பூமியை நனைக்க ஆரம்பித்தது. காதிலிருந்தும் ரத்தம் வேகமாக வழிய ஆரம்பித்தது. கண்களை மூடுவதற்கு முன் கடைசியாக இவள் கண்களுக்கு தோன்றியது தாயாரின் முகம். அடுத்தது தேவாவின் சிரித்த முகம் மட்டுமே. தேவா என்று வாய்க்குள் முணுமுணுத்தபடியே மெல்ல மயக்க நிலைக்கு செல்ல ஆரம்பித்திருந்தாள் மீரா. அடுத்த அரை மணி நேரம் வரையிலுமே அந்த சாலையில் அவ்வளவாக போக்குவரத்து இல்லை. அரை மணி நேரம் கழித்து வந்த டவுன் பஸ் டிரைவர் காரை பார்க்கவும் வேகமாக பஸ்ஸை நிறுத்தி இருந்தார். பஸ்ஸிற்குள் இருந்தவர்கள் வேகமாக அந்த காருக்கு அருகே வந்தனர். அப்போது மரத்தின் அருகே மயங்கி கிடந்த மீராவையும் அங்கிருந்த ஒருவர் பார்த்திருந்தார். ஐயையோ, இங்கேயும் ஒரு பொண்ணு அடிபட்டு கிடக்குது, கொஞ்சம் சீக்கிரமா யாராவது ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க என்று குரல் கொடுக்க காரில் இருந்தவர்களுக்கு கூட நல்ல அடி. 3 பேர் காரில் உள்ளே மயங்கி இருந்தனர். அடுத்த 10வது நிமிடம் ஆம்புலன்ஸ் இங்கே வந்திருந்தது. காரிலிருந்து மூவரையுமே ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். இவர்களோடு மீராவையும் அனுப்பியிருந்தனர். அருகிலிருந்த தனியார் மருத்துவமனையில் 4 பேரையும் அட்மிட் செய்திருக்க மீராவின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. அதனால் அங்கிருந்து நேராக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருந்தனர். மொத்தமாக சுயநினைவு இழந்த நிலையில் மீராவை ICU வார்டில் அட்மிட் செய்திருந்தனர். அதே நேரத்தில் மீராவின் தாயார் இங்கே ஃபாதருக்கு போனில் அழைத்து பேசிக்கொண்டிருந்தார். ஃபாதர் 12 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லியிருந்தா ஃபாதர். காலையில் கிளம்பினா உடனே என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா, ஆனால் இதுவரையிலும் வீட்டுக்கு வரலை, என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா என்று கேட்டிருக்க ஃபாதர் தாமதிக்கவில்லை. தேவாவிற்கு அழைத்து சொல்லியிருந்தார். அவனும் கூட உடனே புறப்பட்டு வந்திருந்தான். அவர் சொன்னதை கேட்ட உடனே தாமதிக்கவில்லை. இவளின் ஃபோனுக்கு அழைப்பு விடுக்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. ஃபாதர் என்னன்னு தெரியல, நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன் என்று புறப்பட்டிருந்தான் தேவா. அடுத்த அரை மணி நேரத்திலேயே தெரிந்துவிட்டது மீராவுக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கிறது என்று. எங்கே அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்று கேட்டு தெரிந்தவன் நேராக அங்கே பதட்டத்தோடு புறப்பட்டு சென்றிருந்தான். வண்டியில் அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள் செல்ல செல்ல மீராவின் ஞாபகம்தான் தேவாவிற்கு. சின்ன பொண்ணு, பெருசாக அடி எதுவும் பட்டிருக்காது, எப்படியும் 4 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் சரியாகிடும், இப்படியான எண்ணம் தான் அவனுக்கு. அங்கே சென்றவுடன் தான் தெரிந்தது எந்த அளவிற்கு நிலைமை மோசமாக இருக்கிறது என்று. மொத்தமாக சுய நினைவு இழந்த நிலையில் அங்கே ஐசியூவில் அட்மிட் ஆகியிருந்தார். மீராவின் நிலையை கேட்டு தெரிந்தவன் நேராக சென்று தலைமை மருத்துவரிடம் பேசினான். டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் செலவு பண்ண தயாராக இருக்கிறேன். எனக்கு மீரா உயிரோட வேணும், பழைய மாதிரி நல்ல நிலைமையில வேணும் என்று கேட்க, சாரி மிஸ்டர் தேவா, உங்களோட வருத்தம் எனக்கு புரியுது, ஆனால் நிலைமை கொஞ்சம் தீவிரம். அந்த பொண்ணை அழைச்சி வரும்போதே கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டா. தற்சமயம் உயிர் மட்டும்தான் இருக்குது. அந்த பொண்ணு பிழைக்குமா பிழைக்காதான்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது. நான் இங்கே உங்ககிட்ட நேரடியாகவே இந்த விஷயத்த சொல்லிடுறேன். இந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு இல்லை, வேறு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே நிலவரம் இதுதான். பிழைக்க 5% மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. டாக்டர், நீங்கள் தாராளமாக இந்த பொண்ணு பக்கத்தில் போய் பார்க்கலாம், நான் அதுக்கு அனுமதி தரேன், ஆனால் சாரி என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார். முதல் முறையாக தேவாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. எப்படிப்பட்ட வாழ்க்கையை இவளோடு வாழ வேண்டும் என்று 1000 கனவுகள் கண்டு கொண்டிருக்க இப்படி பாதியில் விட்டுவிட்டு சென்று விடுவேன் என்று கூறுவதை அவனால் ஏற்க முடியவில்லை. இரவு முழுக்க கண்மூடவில்லை தேவா. பாதி ராத்திரியில் மீரா எழுந்து இவனுக்கு அருகே வந்து அமர்ந்திருந்தாள். மீரா வந்துட்டிய மீரா, உனக்கு சரியாயிடுச்சா? உனக்கு எதுவும் ஆகாது மீரா, எனக்கு நல்லா தெரியும், நீ மறுபடியும் திரும்பி வந்துடுவ என்று எனக்கு நல்லா தெரியும் என்று ஆர்வமாக அவளது முகத்தை பார்க்க, தேவா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஏதோ ஒரு வகையில் உன் பக்கத்தில் மறுபடியும் நான் வருவேன், உன்னை தனிமையில் என்றைக்குமே வாழ விட மாட்டேன், நீ இந்த விஷயத்தில் என்னை முழுக்க முழுக்க நம்பலாம். மீரா சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே அவளது கைகளை எடுத்து தன் கையோடு கோர்த்து கொண்டான் தேவா. அவளின் குளிர்ந்த கை அவனுக்கு ஏதோ ஒன்று கூறுவது போல இருந்தது. உன்னோட கை இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு என்று சொன்னபடியே சட்டென விழித்து பார்க்க அருகில் மீரா அமர்ந்திருக்கவில்லை. தன்னை அறியாமல் கண்மூடி இருக்க கனவாக வந்திருந்தது. ஆனாலும் கனவில் மீரா சொன்ன வார்த்தை மனதில் ஆழ பதிந்திருந்தது. மனம் முழுக்க பாரத்தோடு தனக்கு தெரிந்த அத்தனை தெய்வங்களையும் மனதிற்குள் வேண்டிக் கொண்டான். எப்படியாவது மீராவை காப்பாற்றி கொடுத்துடுங்க, அவ என் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும். இவனுடைய வேண்டுதல் சற்று தாமதமாக சென்றதோ அல்லது அந்த இறைவனின் காதிற்கு கேட்கவே இல்லையோ ஏதோ ஒன்று மீராவிற்கு கடைசி வரையிலும் சுயநினைவு வரவில்லை.
மீராவின் தாயார் கூட உடனே புறப்பட்டு வந்திருந்தால். மேலும் 10 நாட்கள் வரையிலும் அங்கே தங்கி மருத்துவம் பார்த்தனர். ஆனால் பிரயோஜனம்தான் எதுவுமே இல்லை. ஒரு கட்டத்தில் மீரா மூளைச்சாவு அடைய ஆரம்பித்திருந்தாள். உண்மை நிலை டாக்டர் மீராவின் தாயாரையும் தேவாவையும் அழைத்து கூற மீராவின் தாயார் அழுத அழுகைக்கு அளவே கிடையாது. தேவாவின் மனமும் மொத்தமாக உடைந்திருந்தது. இங்கே எல்லாமே கனவு போல இருக்குது தேவா. மீராவிற்கு ஆக்சிடென்ட் ஆகி சரியாக 15வது நாளில் எல்லாமே முடிந்திருந்தது. அவளுடைய இறுதி காரியத்தை அருகிலிருந்து முடித்து விட்டு வந்திருந்தான் தேவா. அதன் பிறகு அவனுடைய வாழ்க்கை சூனியமாக நகர ஆரம்பித்தது. மொத்தத்தில் வாழ்க்கையை தொலைத்து விட்டவன் போல காணப்பட்டான். சரியாக தன்னை கவனிக்காமல் ஏதேதோ ஏனோ தானோவென்று ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருந்தான். 6 மாதங்களுக்கு பிறகு, ஜெனி, நீ எடுத்திருக்கிற முடிவு சரியானது தானா? ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேம்மா. நிச்சயமாக நான் அங்கே போய் ஆகணும். உன்னோட உடம்பு இருக்கிற சூழ்நிலையில் அவ்வளவு தூரம் போக முடியுமா? உனக்கு நிறைய ஓய்வு தேவை ஜெனி. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டேம்மா. இந்த முடிவை எடுத்திருக்கிறேன். I am okay. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ரொம்ப நல்லா இருக்கிறதா சொல்லியிருக்கிறார். நீங்கள் தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம். நீ முடிவு செஞ்சது சரிதான் ஜெனி. ஆனால் எதுக்காக அந்த காட்டுக்குள்ளே போய் இருக்கணும்னு சொல்கிற? அந்த இடம் உனக்கு சேஃபானது தானா? எங்களுக்கு இருக்கிறது நீ மட்டும்தான். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளவு தூரம் அனுப்பி வச்சுட்டு இங்கே பயந்துக்கிட்டே இருக்க முடியாது. அங்கே இருக்கிறவங்களும் மனுஷங்க தாம்மா. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நான் ஒன்றும் சும்மா தூங்கி எழுந்து வர்றதுக்காக போகலை. 6 மாதம் அங்கே தங்கி அங்கே இருக்கிற பசங்களுக்கு பாடம் சொல்லித்தர போகிறேன். அது எனக்கும் புரியுது ஜெனி. உதவி செய்யணும்னு முடிவு பண்ணதெல்லாம் சரிதான். ஆனால் அவ்வளவு தூரம் ஏன் போகணும்? இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதாவது பசங்களுக்கு சொல்லித்தரலாமே. அம்மா, சரி, நீ முடிவு பண்ணிட்டா எப்பவும் உன்னை மாற்ற முடியாது. எல்லாமே உன்னோட விருப்பம்தான். ஆனால் இது என்ன கோலம் ஜெனி? இப்படித்தான் போய் ஆகணுமா? நான் போக போகிறது ஒரு மலை கிராமம் அம்மா. அங்கே நான் சுடிதாரோ ஜீன்ஸோ போட்டுக்கிட்டு போக முடியாது. இது போல தான் போய் ஆகணும். அதனால தான். முதல் முறையாக ஜெனி சேலை கட்டி இருந்தாள். ஏற்கனவே ஒல்லியான உடல்வாகு இப்போது இன்னமும் மெலிந்து காணப்பட்டாள். என்னம்மா இன்னும் என்னையவே திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எதா இருந்தாலும் சொல்லுங்க. நாம ஏன் இப்படி செய்யக்கூடாது? வேணுங்கிற அளவுக்கு பணத்தை கொடுத்துடலாம். நீ என்ன ஆசைப்படுறியோ அந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் செய்யலாம். நீ என்ன சொல்ற? அங்கே இருக்கிற பசங்களுக்கு சொல்லித்தர போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. நம்ம வேணும்னா நம்ம செலவில் ஒரு டீச்சர் அங்கே அனுப்பி வைக்கலாம். இன்னும் நீ என்ன என்ன சொல்றியோ அத்தனையுமே செய்யலாம். நீ போக வேண்டாமே. நான் போகிறது ஒரு பொண்ணோட கனவு நிறைவேறதுக்காகம்மா. அதை தானே செய்யணும். அதை நானே செய்யணும். வேற யாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே நிறைய தப்பு பண்ணிட்டேன். இது எனக்கு கிடைச்ச 2வது வாய்ப்பு. ஒரு வேளை நடந்த ஆக்சிடெண்ட்டில் எனக்கு ஏதாவது ஆகி இருந்ததுன்னா இன்றைக்கி நான் இறந்து முழுசாக 3 மாதம் தாண்டி இருக்கும். இந்த 3 மாதம் நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஜெனி ப்ளீஸ்மா, எனக்கு நிறைய செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க. நான் உங்களை குறை சொல்ல மாட்டேன். ஒரே பொண்ணு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கேட்டப்பெல்லாம் பணம் கொடுத்தீங்க. நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டீங்க. அதனால தானே என்னவோ எனக்கு போதும்மா, இத்தனை நாள் நான் தப்பு பண்ணும்போது எல்லாமே எனக்கு எதுவுமே யாருமே கேட்டது கிடையாது. இது மாதிரி நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணி இருக்கிறேன். என் போக்கில் கொஞ்சம் கொஞ்ச நாள் விடுங்கம்மா. ஆனால் அத்தனை தூரம் அங்கே தனியாக போய் என்ன செய்ய போகிற? அங்கே எந்த வசதியும் இல்லை அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதுதான் எனக்கு பயமாக இருக்குது. இங்கே இத்தனை வசதி இருந்து என்ன பண்ண? நான் சாதிச்சது இதுவரை எதுவுமே கிடையாது. இஷ்டம் போல் ஆட்டம் போட்டேன், அதற்கான தண்டனையையும். அம்மா, இனிமே கொஞ்ச நாளாவது நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் நான் எடுத்த முடிவிலிருந்து இனி மாற போகிறது கிடையாது. தயவு செஞ்சு வந்து என்ன குழப்ப வேண்டாம். ஏற்கனவே அப்பா கிட்ட சொல்லிட்டேன். அப்பா சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் சரின்னு என்ன சந்தோஷமாக அனுப்பி வைங்க. 6 மாதம் தானே, அதுக்கு பிறகு நான் இங்கே தானே வரப்போகிறேன். அப்புறம் என்ன? நீ தான் இடையில ஒரு தடவை கூட என்னை வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற. அதுதான் எனக்கு தாங்க முடியல. அம்மா, ஏம்மா புதுசாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இத்தனை நாளாக ஒரு வீட்டில் இருந்தோம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை பார்த்தோம்? ஒரு தடவை, சில நாள் அது கூட நம்ம பார்த்துக்கிறது கிடையாது. உங்களோட உலகம் வேறம்மா. நான் எப்போவுமே ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு போகணும், அப்படி இல்லாட்டி கிளப்புக்கு போகணும். அப்படி தானே நீங்கள் இருந்தீங்க ஜெனி? உண்மையை தானே சொன்னேன். நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அப்படி தான் நானும் இருந்தேன். என்னோடய இஷ்டம் போல் பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு ஜாலியாக வண்டியில் எடுத்து சுற்றிக்கிட்டு. போதும் ஜெனி, இனிமேல் நான் உன்கிட்ட எதுவும் கேட்கல. உன்னோட இஷ்டம், நீ என்ன செய்கிறியோ அப்படியே செஞ்சுக்கோ. நான் மறுப்பு எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் ப்ளீஸ் தேவைக்கான பணத்தை எடுத்துகிட்டு போ. அங்கே பணத்துக்கான தேவை எதுவும் இருக்காதுமா. அப்புறமா நான் நம்மளோட காரெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதா இல்லை, பஸ்ஸில் தான் அந்த இடத்துக்கு போக போகிறேன். அங்கே இருக்கிற மக்களோட மக்களாக நான் இருக்க போகிறேன். எனக்குன்னு எந்த ஸ்பெஷலான வசதிகளும் தேவையில்லை. தங்குறதுக்கான இடம் கூட அங்கே ரெடியாக இருக்கிறதா நம்ம ஃபாதர் சொல்லிட்டாங்க. சரி, என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ. டேப்லெட், கண் மருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ. பவர் கிளாஸ் எப்பவும் போடணும், மறந்துடாத. அதிகமான வெளிச்சம் கண்ணில் படக்கூடாது சொல்லி இருக்கிறாங்க, அதையும் கவனத்தில் வை. அப்புறமா அம்மா, டாக்டர் என் முன்னாடி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் நானும் கேட்டேன். எனக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது, அதுபடி நான் செஞ்சுக்கிறேன். நீங்கள் தேவையில்லாமல் என்னை பற்றி பயப்பட வேண்டாம். ஆனாலும் என்னோட திருப்திக்காக இதையெல்லாம் சொல்லணும் இல்லையா அம்மா? ஒரு தடவைக்கு 2 தடவை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு என்னோடய டவுட் எல்லாத்தையுமே கேட்டு தெரிவு பண்ணிட்டேன். பிரயாணம் பண்ணுறதாலேயோ வேலை செய்கிறதாலேயோ பயப்படும்படியாக எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த 3 மாதம் ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும்? அன்றே புறப்பட்டிருந்தாள் ஜெனி என்கின்ற ஜெனிஃபர். தற்போது 22 வயது நடந்து கொண்டிருக்கிறது. அடர்த்தியான சுருண்ட முடி இவளுக்கு. அனிதா பீட்டர் இவர்களுடைய தாய் தந்தை. ஆரம்பத்தில் நடுத்தர வர்க்கமாக வாழ்ந்தவர்கள். ஜெனிஃபர் பிறந்த பிறகு அப்படியே நிலைமை மாறியிருந்தது. முதல் முதலாக நிறுவனம் தொடங்கும் போது தன்னுடைய மகளின் பெயரிலேயே துவங்கினார். அன்றிலிருந்து ஏறுமுகம்தான். ஜெனி கன்சல்டிங் கோவையிலேயே மிகவும் பிரபலமான நம்பிக்கையான நிறுவனம் இவர்களுடையது. இவர்களுடைய ஜெனி கன்சல்டிங்கில் இருந்து அடுக்குமாடிகள் கட்ட தொடங்கினாலே போதும், அனைத்துமே விற்று தீர்ந்துவிடும். துவங்கிய நாளிலிருந்து இன்று வரையிலுமே அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. பிறந்ததிலிருந்தே பணத்தட்டுப்பாடு என்பது அவளுக்கு சுத்தமாக வந்தது கிடையாது. சமீபத்தில் நகைக்கடை கூட புதியதாக ஓபன் செய்திருந்தனர். இவளுடைய பெயரில் இருக்கும் சொத்துக்களின் மதிப்பு மட்டும் பல கோடிகளை தாண்டும். இவள் வளர ஆரம்பிக்கும் போதே பாக்கெட் மணிக்கு என்றுமே பிரச்சனை வந்தது கிடையாது. தாராளமாகவே அவளிடம் கொடுத்து வந்தார். 8ஆம் வகுப்பு மாணவிக்கு முதல் முதலாக ஐபோன் பரிசளித்தது கூட இவருடைய தந்தையாகத்தான் இருப்பார். தன்னுடைய மகளுக்கு உலகில் உள்ள அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் குறியாக இருந்தார். வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இவளுடைய விருப்பம் மட்டும்தான். இவள் கேட்டது எதுவும் கிடைக்காது என்பது கிடையாது. சமையல் கூட இவள் சொன்னதை தான் செய்து வைப்பார்கள். படிப்பில் எப்போதுமே இவள் சுமார் ரகம்தான். காலேஜில் கூட இவள் கேட்ட காலேஜில் நிறைய பணம் கொடுத்து சீட்டை வாங்கி கொடுத்தனர். பெயருக்காக மட்டுமே படிப்பதற்கு சென்று வந்து கொண்டிருந்தாள். மற்றபடி ஊர் சுற்றுவது, நண்பர்களோடு தியேட்டர் தியேட்டராக சுற்றுவது, இப்படி இவளுடைய நாட்கள் நன்றாகவே கழிந்தது. கட்டுப்பாடுகளும் கிடையாது, தட்டி கேட்பதற்கு யாரும் கிடையாது. வாழ்க்கை வாழ்வதற்கே இதுதான் இவளுடைய தத்துவம். ஜெனி சட்டென தாயாரின் குரல் கேட்க இப்போது நடப்பிற்கு வந்திருந்தாள். இதோமா புறப்பட்டாச்சு, பஸ் ஸ்டாப் வரைக்குமாவது நான் வரலாம் இல்லையா? தாராளமாக வாங்கம்மா. நான் இந்த ஊருக்கு போயிட்டேன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு அடிக்கடி ஃபோனெல்லாம் பண்ண முடியாது. அது டவர் இல்லாத ஏரியா. ஒரு சில நேரம் லைன் கிடைக்கலாம், மற்றபடி பேச வாய்ப்பே இல்லை. மகள் அவ்வளவு தூரம் செல்வதில் அனிதாவிற்கு துளி கூட விருப்பம் கிடையாது. ஆனால் வேறு வழி எதுவும் இல்லை. ஜெனியை பொறுத்த வரைக்கும் பிடிவாதக்காரி. ஒன்றை முடிவு செய்துவிட்டால் என்றால் அவளால் சீக்கிரம் மாறுபவள் கிடையாது. இப்போது அதுவே வென்றிருந்தது. அப்போதே புறப்பட்டிருந்தாள். இவள் செல்லும் இடம் மேட்டுப்பாளையம் தாண்டி இருந்தது. அங்கிருக்கும் மலைத்தொடரில் இவள் செல்கின்ற கிராம மக்கள் இருந்தனர். மலைக்கு மேலே கிட்டத்தட்ட 15 கிராமங்கள் இருப்பதாக கூறியிருந்தனர். கொஞ்ச தூரம் மட்டுமே பஸ் பிரயாணம் செய்ய முடிந்தது. அதன் பிறகு அவ்வப்போது வரும் ஷேர் ஆட்டோக்களில் பயணம் செய்ய வேண்டும். அதுவும் கூட குறிப்பிட்ட தூரம் வரை மட்டுமே. அதன் பிறகு ஒற்றையடி பாதையில் நடந்து செல்ல வேண்டும். இவள் வேலை செய்ய போகிற இடம் பாதி தூரத்தில் இருந்தது. அதன் பிறகு கூட 7 கிராமங்கள் இருப்பதாக கூறியிருந்தனர். மலை உச்சியில் ஒரு கோவில் இருந்தது. அது சற்று சிறப்பு வாய்ந்தது என்று அங்கிருக்கும் கிராம மக்கள் பேசிக்கொள்வதாக சொல்லியிருந்தனர். இதையெல்லாம் இவளை அனுப்பி வைத்திருந்த மதர் சொன்ன கதைதான். அங்கே சென்ற பிறகுதான் அங்கிருக்கும் மனிதர்களிடம் பேசி அங்கு இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து கொண்டு அடுத்து என்ன செய்யலாம் என முடிவு செய்ய வேண்டும். தன்னை அவர்களோடு இணைத்து கொள்வார்களா அல்லது பிரித்து வைத்து பார்ப்பார்களா இவளுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. ஏனென்றால் அவ்வப்போது இதுபோல சொல்லித் தருவதாக ஆர்ஃபனேஜில் சார்பில் நிறைய பேர் சென்று வந்து கொண்டுதான் இருந்தனர். பெரும்பாலும் செல்பவர்கள் ஒரு வாரத்திற்கு மேல் அங்கே சூழ்நிலை தாக்குப்பிடிக்க முடிவது இல்லை. பெரும்பாலும் உடனே கிளம்பி வந்து விடுவர். இவள் செல்கின்ற அந்த பகுதியில் முக்கியமாக செல்பேசி உபயோகத்திற்கு வந்தாலும் டவர் இல்லாத ஏரியா. எப்போதும் சிக்னல் கிடைக்கும் என்று எந்த நேரத்தில் கிடைக்காது என்று யாருக்குமே தெரியாது. பொழுதுபோக்கிற்கு பெரியதாக அங்கே எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. நிச்சயமாக சிட்டிக்குள் வளர்ந்த யாராலுமே அது போன்ற ஒரு இடத்தில் 2 நாட்களுக்கு மேல் தாக்குப்பிடிப்பது சிரமம்தான்.
இதையும் சொல்லி அவளை அனுப்பி வைத்தார். ஏனென்றால் இவளோ விரும்பி கேட்டதுதான் அங்கிருக்கும் மாணவர்களுக்கு சொல்லித்தரப்போவதாக. முதலில் சிட்டிக்குள் இருக்கும் ஒரு பள்ளி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்றுதான் இவளிடம் பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் இவள் பிடிவாதமாக இந்த இடத்தை பற்றி சொல்லி கேட்கவும் சரியென அனுப்பி வைத்தனர். சின்னதான கிராமம் இருந்தாலும் இத்தனை கிராமங்களுக்கும் சேர்ந்து ஒரு கிறிஸ்டியன் கோயில் இருக்குது. அங்கிருந்து ஃபாதர் தான் உதவிக்கு ஒருவர் வந்து சொல்லி கொடுத்ததா இங்கே இருக்கிற படிக்கிற பிள்ளைங்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொன்னாங்க. நீ பிடிவாதமாக அங்கே போகணும்னு சொல்கிறதால உன்னை அனுப்பி வைக்கிறேன். நீ கட்டாயமாக அங்கேயே இருந்து சொல்லிக் கொடுக்கணும் என்கிற அவசியம் இல்லை. 2 நாள் பார்த்துட்டு உனக்கு பிடிக்காட்டி கிளம்பி வந்துடலாம். இதை சொல்லிதான் அனுப்பி வைத்தார். இது எல்லாமே பஸ்ஸில் பயணம் செய்யும் போது ஞாபகத்திற்கு வந்தது. பஸ்ஸை விட்டு இறங்கி அரை மணி நேரம் காத்திருக்க அங்கே செல்லக்கூடிய ஷேர் ஆட்டோ வந்து நின்றது. இடத்தை சொல்லிவிட்டு ஏறி அமர்ந்தாள் ஜெனி. கரடு முரடான சாலையில் வண்டி 2 பக்கமும் ஆடி ஆடி மெல்ல சென்றது. இவளோடு இன்னமும் 10 பேருக்கு மேல் ஏறி இருந்தனர். கிட்டத்தட்ட நெருக்கமாகத்தான் அமர்ந்து செல்ல வேண்டியதாக இருந்தது. ஏனென்றால் 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை தான் ஷேர் ஆட்டோ அந்த பகுதிக்கு வரும். ஷேர் ஆட்டோ நிறுத்த வேண்டிய இடத்திற்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் முடிந்திருந்தது. கடைசியாக இருந்த நிறுத்தத்தில்தான் இவள் இறங்க வேண்டியது இருந்தது. இவளிடம் சத்தமாக கூறினார், அம்மா நீ இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு, இறங்கிக்கோ. நன்றி அண்ணா என்று சொல்லிவிட்டு இறங்கினாள் ஜெனி. அதன் பிறகும் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் அளவிற்கு நடக்க வேண்டியதாக இருந்தது. இவளோடு இன்னமும் 2 பேர் கூட அங்கே செல்வதாக நடக்க ஆரம்பித்தனர். அவர்களோடு இணைந்து கொண்டாள். இவளை பார்க்கவும் கூட வந்த இருவருமே பேச்சு கொடுக்க ஆரம்பித்தனர். இங்கே எதுக்குமா வந்துக்கிட்டு இருக்கிறீங்க? பார்த்தா வசதியான வீட்டு பொண்ணு மாதிரி இருக்குது. அங்கே இருக்கிற சர்ச்சில் இருந்து என்னை அழைச்சிருக்கிறாங்கம்மா. அங்கே இருக்கிற பசங்களுக்கு டியூஷன் சொல்லித்தர அழைச்சிருக்கிறாங்க. அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கிறேன். நீ டீச்சரா தாயி? கூட வந்த வயதானவர் இவளிடம் கேட்டார். ஆமாங்க, இன்னமும் அடுத்த 6 மாதத்துக்கு அங்கே இருக்கிற பசங்களுக்கு சொல்லித்தர அழைச்சிருக்கிறாங்க. அதுக்காக தான் புறப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் எவ்வளவு தூரம் போகணுங்க? இன்னும் 4-5 கிலோமீட்டர் போகணும். இதே ஒத்தையடி பாதை தான். நாங்கள் இந்த சர்ச் தாண்டி தான் மறுபடியும் மலை ஏறணும். போகும்போது உனக்கு அந்த இடத்த காட்டிட்டு போகிறோம். இவ்வளவு உயரத்திற்கு இது வரைக்கும் ஜெனி நடந்தது எல்லாம் கிடையாது. ஒரு மாதிரியாக அதுவே மூச்சு வாங்க ஆரம்பித்தது. சற்று சிரமப்பட்டபடியே நடக்க ஆரம்பித்தாள். மேலும் 2 மணி நேரம் தாண்டிய பிறகு இவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு வந்து சேர முடிந்தது. அதோ அந்த சர்ச் தாம்மா, நீ சொன்ன ஃபாதர் அங்கே தான் இருக்கிறாங்க, போய் பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பித்தனர். இவள் கூட வந்த இருவருமே சற்று தயக்கத்தோடு அந்த சர்ச்சின் வாசலுக்கு சென்றாள் ஜெனி.